ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கைக்கு விஜயம் செய்திருக்கிறார். இலங்கைக்கு விஜயம் செய்த அவர் பல்வேறுபட்ட தரப்பினர்களையும் சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறார். இப்படித்தான் அவர் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வர இருக்கிறார். 25ஆம் தேதி இன்றைய தினம் அவர் யாழ்ப்பாணம் வருகை தர இருக்கிறார். செம்மணியில அணையா விளக்கு போராட்டம் இன்றையோட மூன்றாவது தினமா நடைபெற காத்திருக்கு. இதுல பெருந்திரளான மக்கள் ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கணும் என்று சொல்லி எல்லாரும் கேட்டுக்கொள்ளிடம். காரணம் என்னன்னு கேட்டால், எங்கென்ற காணாமலாக்கப்பட்ட கடத்தப்பட்ட இன்றைக்கு வரைக்கும் எங்க என்ன நடந்தது என்று சொல்லி தெரியாமலாக்கப்பட்ட எங்கன்ற உறவுகளுக்கு நீதி வேணும். செம்மணி மனித புதைக்குழியில அகழப்பட்டு அந்த எலும்பு கூடுகள் இருக்குது, மிச்சம் எங்க எங்கட உறவுகள் அப்படி என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து இது ஒரு பெரிய விஷயமா இருக்குது ஐநா ஆணையாளரை சந்திக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டா, இன்றைக்கு வரைக்கும் எத்தனையோ அரசாங்கங்கள் மாறி மாறி வந்து உங்களோட பிரச்சனையை தீர்க்கிறோம் பிரச்சனையை தீர்க்கிறோம் என்று சொல்லி மக்களிட்ட இருந்து வாக்குகளை பெற்றுக்கொண்டு வரணுமே தவிர மக்களுக்கான உண்மையான ஒரு தீர்வை கொடுத்துச்சுன்னா மக்கள் ஏங்கி நிற்கிற விஷயங்களுக்கான தீர்வை கொடுத்தவையான்னு கேட்டா கட்டாயம் அவ கொடுக்கவே இல்லை என்று தான் சொல்லணும். இன்றைக்கு வரைக்கும் என்ற பிள்ளை வரும் என்ற பிள்ளை வரும் என்று காணாமல் ஆக்கப்பட்ட எத்தனையோ தாய்மார் கண்ணீரோடைய செத்து போன வரலாறும் இருக்குது. இது எல்லாம் எங்கட தமிழினத்தை பொறுத்த வரைக்கும் வெறும் வரலாறா இருக்காம எங்கட பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி அவைகள் ஒரு முடிவோட இருந்து அதுக்கு பிறகு அவ மரணிச்சா கூட என் பிள்ளை இனி வராது என்று ஒரு நம்பிக்கை அவைகளுக்கு இருந்திருக்கு. இப்ப செம்மணி புதைகுழியை எடுத்து பார்த்தா கூட அண்மையில மீட்கப்பட்டதுல 3 குழந்தைகளோட எச்சங்கள் எடுக்கப்பட்டது. அப்ப 3 வயது குழந்தை கூட தீவிரவாதியா என்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இப்படித்தான் எங்கட தமிழர் தேசத்துல எல்லாம் தோண்டி தோண்டி எங்கட உறவுகளை எல்லாம் புதைச்சு போட்டு இருக்கிறோம். இப்ப இலங்கைக்கு வந்திருக்கிற இந்த ஐநா பிரதிநிதி வோல்கர் டர்க் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வருகை தர செம்மணியில நடந்து கொண்டிருக்க அந்த அணையா விளக்கு போராட்டம், இந்த அணையா விளக்கு போராட்டம் இன்றைய தினம் இறுதியா நடக்க இருக்குது. ഇതിന്റെ இறுதியில வந்து ஐநா ஆணையாளர்கிட்ட வந்து ஒரு மகஜர் ஒன்றையும் வந்து கையளிக்க இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் எங்கண்ட ஈழத்துல நடந்திருக்கக்கூடிய அத்தனை விடயங்களை பற்றியும் பேசுறதுக்கு காத்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஏனென்றால் இதற்கு முதலும் ஐநா ஆணையாளர் இங்க வரைக்குள்ள தமிழ் மக்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு அவருக்கு கொடுக்கல. ஏனென்று சொன்னா அவர்கள் அப்படியே மறுதளித்து விட்டார்கள் தமிழ் மக்களை அவர் சந்திப்பதற்கான. இந்த முறை அவர் நிச்சயமாக தமிழ் மக்களை சந்திப்பார், இன்றைய தினம் வருகை தருவார். இதற்காக செம்மணியில் இந்த மாபெரும் ஒரு அணையா விளக்கு போராட்டம் ஒன்றது நடந்து கொண்டிருக்கு. இந்த நிலையில தான் நேற்றைய தினம் மாலை கொழும்புல எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு இடையில எதிர்கட்சியினருக்கு இடையிலையும் ஐநா ஆணையாளருக்கு இடையிலையும் ஒரு கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றிருக்குது. இந்த கலந்துரையாடல்ல வந்து பல்வேறுபட்ட தரப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். இதுல குறிப்பாக எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் எம்பி, அர்ஜுனா எம்பி போன்றவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல வந்து ஸ்ரீதரன் எம்பி ஐநா ஆணையாளரிடம் தான் ஒரு மகஜர் ஒன்றை கையளித்திருக்கிறார். அந்த மகஜரில் வந்து குறிப்பா இந்த செம்மணி புதைகுழி விவகாரம், காணாமலாக்கப்பட்ட விவகாரம், அது மாதிரியாக இந்த தையிட்டியில் காணாமல் தையிட்டி விகாரை தொடர்பாக, அது மாத்திரம் இல்லாமல் எங்கள் தமிழ் மக்களினுடைய காணி விவகாரம் என்று சொல்லி அவர் பல்வேறுபட்ட தரப்பினர் விடயங்களையும் வந்து அந்த மகஜர்ல குறிப்பிட்டிருக்கிறதாக அந்த மகஜர் நேற்றைய தினம் வெளிவந்திருந்தது. இந்த நிலையில பார்த்தோம்னா நேற்றைய தினம் இன்னும் ஒரு சம்பவம், அதாவது அங்கு உண்மையிலே என்ன நடந்தது என்பது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா பல்வேறுபட்ட விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். உண்மையிலே அவருடைய கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது இப்படியா இந்த அரசியல் நாடகம் எல்லாமே வரும் நாடகம் தானா என்று என்ன தோன்றுகிறது. ஏனென்றால் எங்களுடைய மக்களுக்கான நீதி நியாயம் எங்கே என்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கின்றது, மிகப்பெரிய ஒரு கவலை இருக்கின்றது. அர்ஜுனா எம்பி பேசிய விடயங்கள்.
தெளிவாக சொன்னான், எங்களுடைய தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்டு, வெட்டப்பட்டு, புதைக்கப்பட்டு, கழுத்து பிளேட்டால் அறுக்கப்பட்டு, ஒவ்வொரு இளைஞர்களும் கொலை செய்யப்பட்ட வீடியோ, கண்ணை கட்டப்பட்டு சுடப்பட்ட வீடியோ, இவையெல்லாம் பொய்யல்ல, இவையெல்லாம் திரிவுபடுத்தப்பட்ட வீடியோக்கள் அல்ல, இவையெல்லாம் உண்மையான வீடியோக்கள். சேனல் 4 ஆதாரங்கள் இருக்கிறது. எங்களுடைய மக்கள், வாழ்ற மக்களே உங்களுக்கு ஆதாரம் தருவார்கள். ஒரு சர்வதேச விசாரணை நடக்குமாக இருந்தால் ஆதாரம் தருவார்கள். அதை விட தெளிவா சொன்னால் செம்மணி புதைகுழி 3 மாத பிள்ளையில இருந்து 3 வயசு பிள்ளை வரைக்கும் புதைகுழியா. ஸோ I asked, நான் அப்ப கேட்டு நான் வோல்கர் கேட்டேன், sir, do you think the 3-month-old child is a terrorist? So do you think a 3-year-old child is a terrorist? So do you think a person who comes from the A-level examination, who was gang raped by the Sri Lankan army, do you think, sir, those people are a terrorist? So we still looking for and throwing ropes in the sea. நாங்கள் கடல்ல கையில் எறிஞ்சு கொண்டிருக்கிறோம். ஒன் டே, ஒரு நாள் யாராவது ஒரு ஆள் உண்மையான ஒரு மனிதன் எங்களுக்கு இந்த நீதியை பெற்று தருவார். We still have a lot of hope. And Bimal Ratnayake, okay, so then we shall conclude. Wait, shut up. And there were things that I spoke in the parliament. நான் பார்லிமெண்ட்ல சில விடயங்கள் கதைத்திருக்கிறேன். அதற்காக சிஐடியை போட்டு நீங்க வெளியில என்ன, நான் I told him, so they are taking me to the criminal investigation department. They are interrogating me for the things that I spoken in the parliament. So, sir, our voice should heard outside the Sri Lankan community. You should come to Jaffna and let me take you everywhere. I will come there. So in the morning, நான் இப்ப டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறேன் திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு. இன்றைய தினம் கட்சி தலைவர்களுடைய மீட்டிங் வோக்கட்டேக்கோடு நாங்கள் உண்மையான ஆக்களா இருந்தால் சிவஞானம் ஸ்ரீதரன், செல்வம் அடைக்கலநாதன், நான், மற்றது தையிட்டி விகாரை உடைப்பம் உடைப்பம் என்று கொஞ்சம் பேர் கத்துவினமே, கஜேந்திரபார் பொன்னம்பலம், துரோகிகள். இந்த மிச்சம் 3 பேரும் தமிழ் இனத்தின் துரோகிகள். நான் எதிர்பார்த்த ஒரு பெரிய அடிபாடி ஓக்கட்டே நாங்கள் எல்லா தமிழ் பாராளுமன்ற எம்பி மாரும் கேட்க போறோம். எங்களுடைய நியாயம் கிடைக்கணும். எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய குழந்தைகள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் திருப்பி தோண்டப்பட வேணும். வைத்தியசாலைகளுக்கு குண்டடிபட்டு நாங்கள் எல்லாம் சாகணும். அப்பா செத்தது அதுல. So வோல்கர் டர்க் முடிக்க சொல்றார், those wounds are not healed, I hope. இந்த அவர்களுடைய காயங்கள் இன்னும் ஆறையில என்று நான் நினைக்கிறேன் என்று. அவர் என்னுடைய கண்ணை பார்த்ததுக்காக எனக்கு நேர அந்த போட்டோஸ் உங்களுக்கு போட்டோக்களை நீங்கள் பார்க்கலாம். எனக்கு வெள்ள பக்கத்துல நாமல் ராஜபக்ச. அப்ப இவர் என்ன சொல்றாரு என்றால், so then we will let everyone speak and போட்டு நாமல் ராஜபக்ச பார்த்து கையை காட்டுறார் பிமல் ரத்நாயக்க. நாமல் ராஜபக்ச கேட்கிறார், no sir, we need international, we don't need international inquiries, we will finish this within our country and we don't think that there's no wipe of ethnicity on that war சொல்லி வலது கையில நான் நாமல்கிட்ட சொன்னேன், மச்சான், politics, our friendship is friendship, but I am speaking on behalf of the people that who voted for me, for my father, so don't mistaken me. நீ அப்படி என்ன பிள்ளை நினைக்காத, but we are enemies in this. நான் ஏன் இது ஆங்கிலத்தை சொல்ல வேண்டி வந்தேன்னு சொன்னால், இந்த ஒரு யாராவது ஒரு ஆள் என்னுடைய முகப்புத்தகத்தில் இருந்து போடுறனால் போடட்டும், சிங்கள மீடியா பகிரட்டும். ஏனென்றால் ஆயிரம் ஆயிரம் மக்கள் அந்த மண்ணுக்குள்ள புதைக்கப்பட்டிருக்கிறார்கள், சத்து சாகாம புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களுடைய இந்த துரோகி அரசியல்வாதிகள் இன்றைக்கு வந்து என்ன செய்யறாங்கடா, ஒன்றுமே நடக்காத மாதிரி வாபமிட் வெளியால வந்துருமாட்ட பயத்துல ஒன்றுமே நடக்காத மாதிரி ஒரு நாதாரி நாய் வரவே இல்லை லண்டனுக்கு ஓடிட்டு, அடுத்த நாதாரி நாய் இலங்கையில இருக்கு, அது வரவே இல்லை. என்னடா அவருக்கு தெரியும், வந்தா ரெண்டு பேருக்கும் கிளியும். ஏன் நான் அங்க நிக்க போறேன், நான் அங்க கதைப்பேன், அவர்களே ஆவே அவர்களும் கதைச்சு அங்க நிக்கிறேன். ஆகவே அங்க நிக்கும் போது என்ன நடக்கிறதுன்றது முழுக்க வெளியால வரும் என்று எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எங்களுடைய இனம் வாழ்க்கையில நிமிராது. என்னுடைய நான் கனால அரசியல நிப்பேனோ எனக்கு தெரியாது, ஆனா நிக்கல நின்றுட்டு போனான்னு ஒரு சத்தம் ஒன்று எப்பவுமே கேட்டுக்கொண்டே இருக்கும். சரியான நெஞ்சு வலியோட சொல்லுறேன், எங்களுடைய மக்களுக்கு, இறந்த உறவுகளுக்கும் எங்களுக்காண்டி போராடி அந்த போய் வீடியோக்கள் எடுத்து பாருங்கோ, கடைசியா கையை காட்டிட்டு போய் கடல்ல வெடிப்பாங்க. தயவு செய்து பாருங்கடா, சோறு சாப்பிட வேண்டாம், வேறு ஏதாவது சாப்பிடுங்க. பாராளுமன்றத்துக்கு வரும்போது காற்சட்டையில கழட்டி விட்டு வாங்கோ. அவ்வளவு ஒரு கேவலமான ஒரு சமூகத்துலதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இது எல்லாத்தையும் பார்க்கல அப்ப எங்கண்ட தமிழர்கள், எங்கண்ட நீதி, எங்கண்ட நியாயம் எல்லாம் உண்மையில கிடைக்குமா, எங்களுக்கு நியாயம் கிடைக்குமான்னு தான் என்ன தோணுது. ஐநா பிரதிநிதி, ஐநா ஆணையாளர் வந்து இதுக்கான சரியான முடிவுகளை வந்து கொடுக்க வேணும். இனியும் எங்களுக்கு நீதி நியாயம் வந்து காலதாமதப்படுத்தக்கூடாது அப்படி என்று சொல்றதுதான் எல்லாற்றும் ஒரு பெரிய விடயமாகவும் இருக்குது என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வரேன். நன்றி.